ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அப்படிங்கிற பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதியை கேள்வி மற்றும் பதிலாக பார்க்க போகிறோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா பத்தொம்போது கேள்வி தாங்க இருக்குது. இந்த பத்தொம்போது கேள்வியையும் முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் அப்படியே வர வாய்ப்பு இருக்குது. சரி, இன்றைய வினாக்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு தகவலை நான் சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் போடுற லைக்கு, நீங்கள் போடுற கமெண்ட்டு எங்களை பூஸ்டப் பண்ணி விடுது. ஸோ வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்பிவிடுங்க. சரி, ஓகே, இன்றைய வினாக்களை பார்க்கலாங்களா? சரி, முதல் கேள்வியை பாருங்கள். முகவுரையை அரசியலமைப்பின் திறவுகோல் என்றவர். முகவுரை இதை அரசியலமைப்பின் திறவுகோல்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை எர்னஸ்ட் பர்கர். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பர்கர் அதை வந்து நம்ம சாப்பிடுவோம். பர்கரை சாப்பிடணுன்னா முதல்ல அந்த பாக்ஸை திறக்கணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். இப்படி ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா மறக்காது. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். முகவுரையை அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்றவர். முகவுரையை அரசியலமைப்பின் அடையாள அட்டைன்னு சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை கேஏ பால்கிவாலா. இதுக்கு எப்படி ஷார்ட்கட்டு வச்சுக்கலாம் அப்படின்னா, பால் அட்டை அப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது கேள்வி, முகவுரையை எங்கள் நீண்ட நாளைய கனவு ஆசை என்றவர். முகவுரை என்பது எங்களுடைய நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசை, இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை அல்லாடி கிருஷ்ணசாமி. நான்காவது கேள்வி, முகவுரையை அரசியலமைப்பின் பெரும் மதிப்பு வாய்ந்த பகுதி என்றவர். அரசியலமைப்புடைய பெரும் மதிப்பு வாய்ந்த பகுதின்னு பார்த்தோம்னா அது முகவுரை தான். இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தக்கூர்தாஸ் பார்கவா, இவர் தான் சொல்லியிருக்காரு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, இந்த முகவுரை எப்படி உருவாக்கப்பட்டதுன்னா, ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிக்கோள் தீர்மானம் அப்படிங்கிறத கொண்டு வந்தார். அதன் அடிப்படையில் தான் உருவாச்சு. அதை பற்றி தான் அடுத்து கேட்டிருக்காங்க பாருங்கள். ஜவஹர்லால் நேரு குறிக்கோள் தீர்மானத்தை அரசியல் நிர்ணய சபையில் அறிமுகப்படுத்திய நாள் என்னைக்கு அறிமுகப்படுத்தினாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னைக்கு அறிமுகப்படுத்தினாரு? விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணில் அறிமுகப்படுத்தினார். ஆறாவது கேள்வி, அரசியல் நிர்ணய சபையால் குறிக்கோள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள். அரசியல் நிர்ணய சபை வந்து ஏற்றுக்கிட்டாங்க குறிக்கோள் தீர்மானத்தை. எப்போ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பத்தாம் வகுப்புலேயே இருக்குங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முகவுரையை பற்றி இது வரைக்கும் மூன்று வழக்குகள் ஓடி இருக்கும். முக்கியமான வழக்கு மூன்று வழக்குங்க. இந்த மூன்று வழக்கையும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், அப்படியே எக்ஸாமில் கேட்டுருவாங்க. அதை நம்ம அடுத்தது பார்க்கலாம். முகவுரையை பற்றிய முதல் வழக்கு வந்து பெருபாரி வழக்கு. பெருபாரி வழக்கு நடைபெற்ற ஆண்டு எது? பெருபாரி வழக்கு அப்படிங்கிற வழக்கு நடைபெற்ற ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த வழக்கு யார் யாருக்கிடையே நடந்ததுன்னா பெருபாரி அப்படிங்கிறவங்களுக்கும் யூனியன் அரசு, அதாவது மத்திய அரசுக்கும், இந்திய மத்திய அரசுக்கும் எதிராக நடைபெற்ற வழக்கு. சரிங்களா? இது எப்போ நடைபெற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடந்தது. சரி, என்ன வழக்கு அப்படின்னா முகவுரை என்பது அரசியலமைப்புடைய பகுதியா பகுதி இல்லையா, அதுதான் வழக்கு. இந்த வழக்கில் ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுத்தாங்கன்னா முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி கிடையாது, இது அரசியலமைப்புடைய பகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க பெருபாரி வழக்கில். சரிங்களா? இதில் ஜட்ஜ்மெண்ட்டு வந்துருச்சு. அடுத்து இரண்டாவதாக நடந்த முக்கியமான வழக்குன்னு பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு. இந்த வழக்கு நடைபெற்ற ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. கேசவானந்த பாரதி வழக்கு நடைபெற்ற ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த வழக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி அப்படிங்கிறவர் கேரளாக்காரர். இவருக்கும் கேரளா கவர்மெண்ட்டுக்கும் இடையே ஒரு வழக்கு நடந்தது. இந்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நடந்துச்சுங்க. இந்த வழக்கில் ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுத்தாங்கன்னா முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி, அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் முகவுரையை திருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முகவுரையை திருத்தலான்னு சொல்லப்பட்ட வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு. சரிங்களா? இதன் அடிப்படையில் தான் முகவுரையை திருத்தி இருப்பாங்க. சரிங்களா? அதாவது முகவுரையை திருத்தலாம் என்று தீர்ப்பு வந்த வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு. அடுத்து மூன்றாவது முக்கியமான வழக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்ஐசி வழக்குங்க. அடுத்த கேள்வி அதுதான், எல்ஐசி வழக்கு நடைபெற்ற ஆண்டு எது? எல்ஐசி வழக்கு யார் யாருக்கிடையே நடந்தது அப்படின்னா எல்ஐசிக்கும் நுகர்வோர் கல்வி மற்றும் ஆய்வு மையம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க, அவங்களுக்கு இடையே நடைபெற்றது. இதுலேயும் வந்து இந்த முகவுரையை திருத்தலாமா திருத்த முடியாதாங்கிறது அந்த பிரச்சனையே. எல்ஐசி வழக்கு எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் நடந்திருக்கும். இதில் ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி. சரிங்களா? அதாவது முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் வந்து ஒரு பகுதின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஒருங்கிணைந்த பகுதி, அதாவது ஒருங்கிணைந்தது தான் அப்படின்னு எல்ஐசி வழக்கில் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முகவுரையை திருத்தியிருப்பாங்க. பத்தாவது கேள்வியை பாருங்கள். முகவுரை இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? முகவுரையை இதுவரைக்கும் எத்தனை முறை திருத்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தியிருக்காங்க. பதினொன்றாவது கேள்வி, முகவுரை எப்போது திருத்தப்பட்டது? ஒரே ஒரு முறை தான் திருத்தினாங்கன்னு பார்த்தோம். எப்போ திருத்தினாங்க? அதான் அடுத்த கேள்வி. ரொம்ப சிம்பிள் தான், விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் திருத்தினாங்க. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, முகவுரை எத்தனையாவது சட்ட திருத்தத்தின் மூலம் திருத்தப்பட்டது? ஏதாவது ஒரு சட்ட திருத்தம் இருக்கும்ல, அது எத்தனையாவது சட்ட திருத்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
விடை நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? அதாவது இப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, இங்கே பாருங்கள், நாலையும் ரெண்டையும் கூட்டினா ஆறுன்னு வருதா? இங்கே பாருங்கள், முடிவும் ஆறு வருதா? ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பதிமூன்றாவது கேள்வி, முகவுரையை திருத்துனாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஒரே ஒரு முறை தான் திருத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா புதிதாக சொற்களை இணைச்சிருக்காங்க. எத்தனை புதிதான சொற்கள் இணைக்கப்பட்டன? அதான் கேள்வி. புதிதாக எத்தனை சொற்கள் இணைக்கப்பட்டனன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மூன்று சொற்களை இணைச்சாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். முகவுரை திருத்தத்தின் மூலம் மூன்று சொற்கள் சேர்க்கப்பட்டதுன்னு பார்த்தோமா? அந்த மூணு சொற்கள் என்ன? இதுதான் அடுத்த கேள்வி. முகவுரை திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்ட மூன்று சொற்கள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. இந்த மூன்று சொற்கள் தான் புதிய திருத்தத்தின் மூலம் இணைக்கப்பட்டது. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, நாட்டின் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு சொல் எவ்வாறு மாற்றப்பட்டது? இந்த திருத்தத்தின் மூலமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாட்டின் ஒற்றுமை அப்படிங்கிற சொல்ல வேறு மாதிரி மாற்றிட்டாங்க. எப்படி மாற்றினாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு இப்படி மாற்றினாங்க. பதினாறாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எவ்வாறு துவங்குகிறது? முகவுரையை எடுத்து பார்த்தீங்கன்னா அது எப்படி தொடங்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எவ்வாறு துவங்குகிறது? விடையை பார்க்கலாங்களா? இந்திய மக்களாகிய நாம், இப்படி தான் ஆரம்பிக்கும். பதினேழாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று, ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைந்துள்ளது. இது சரிதான், நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்து காரணத்தை பாருங்க. இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல், நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவதே இதன் நோக்கமாகும். பாதுகாப்பு வழங்குவது தான் குறிக்கோள் தீர்மானத்தின் நோக்கம்னு கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, முகவுரை என்ற கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? முகவுரை அப்படிங்கிற கான்செப்டு எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? அமெரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்டது. பத்தொன்பதாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட்டிங்களா? லைக் போடாத நண்பர்கள் மறக்காமல் லைக் போட்டுருங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த பத்தொம்போது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்கள். சரி, பத்தொன்பதாவது கேள்வியை பாருங்கள். முகவுரையில் உள்ள சொற்களின் சரியான வரிசை எது? சரியான ஆர்டரில் சொல்லணும். இந்தியா ஒரு இப்படி ஆரம்பிக்கும், ஒரு ஆர்டராக போகும், அது என்னங்கிறத கேட்டிருக்காங்க.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடு. இதுதாங்க சரியான வரிசை. இந்த வரிசையும் கேட்டிருக்காங்க. முந்தைய ஆண்டு தேர்வுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா சரியான வரிசை எது அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் டெப்த்தாக பார்த்துக்கோங்க.